இன்னமும் தெருவுக்கு தெரு ஏழைகளின் சின்ன இரட்டலை ஏழைகளின் சின்னம் உதயசூரியன் ஏழைகளின் சின்ன கை சின்னோன்னு எழுதி போற காலங்கள் தான் இருக்கே தவிர ஏதாவது ஒரு கட்சிகள் வந்து இதுவரைக்கும் ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கா மக்களுக்கான வாழ்வில சரி பண்ணியிருக்கா கல்வியை ஒழுங்குபடுத்தியிருக்கா மருத்துவத்தை சரி பண்ணிருக்கா இல்ல எங்களுக்கு இளைஞர்களுக்கான படித்தவர்களுக்கான வேலைவாய்ப்பு உறுதி செய்திருக்கா நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையில சரி பண்ணிருக்காங்களா அப்படின்னா எது ஒன்றும் இல்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழோ நாலோன்னு நினைக்கிறேன் அந்த காலகட்டத்துக்கு பிறகு இந்த பகுதியில ஒரு பெண் வேட்பாளரா நான் போட்டி எடுக்கிறேன் ஒரு சாமானிய பெண்ணை போட்டி எடுக்கிறேன் எங்களுக்கு வந்து சீட்டு எத்தனை கொடுப்பாங்க நோட்டு எவ்வளவு வரும் அப்படின்னு கணக்கு பார்த்துட்டு இருக்கிற காலம் இல்ல நாங்க இருக்கிறது அவங்களுக்கு வந்து அந்த தேவை இருக்கு ஏன்னா இந்த இத்தனை சீட்டு கொடுத்தாதான் இந்த கூட்டணியில இருப்போம் அவ்வளவு காசு கொடுத்தாதான் இந்த கூட்டணியில இருப்போம் அப்படின்ற நெருக்கடிகள் எங்களுக்கு கிடையாது இங்க இருக்கக்கூடிய நிறைய விஷயத்த மாத்தணும்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு தெரியும் பல ஆண்டுகளாக பஞ்சு ஆலை மூடி கிடக்கு பல ஆண்டுகளாக சர்க்கரை ஆலை மூடி இருக்கு காகித ஆலை மூடி இருக்கு பால் பண்ணை மூடி இருக்கு இப்படி பல்வேறு விதமான தொழிற்சாலை இருக்கு இந்த தொழிற்சாலை எல்லாம் நீங்க நெறிப்படுத்தி கொடுத்தாலே இருபதாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் பேர் நேரடியாகவும் மறைமுகமாக வாய்ப்பு கொடுக்க முடியும் கடல்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கக்கூடிய திட்டத்திற்கு கடந்த அதிமுக தலைமையிலான அரசு அனுமதி வழங்கி அதை திராவிட முன்னேற்ற கழகம் நின்னு வேடிக்கை பார்த்ததை தவிர ஒரு சாதாரண எதிர்ப்பு குரலை கூட தரல ஆயிரத்துக்கு மேற்பட்டவங்க சுடப்பட்டு இந்த மாதிரி அடிதடிக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க கொடுமைகளுக்கு சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க இது வரைக்கும் ஒரு நீதியும் கிடைக்கலையே எதுவுமே பேசப்படவே இல்லை நாடாளுமன்றத்துல நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சியின் சார்பாக காளிமால் ஆகிய நான் போட்டியிடுறேன் இந்த பகுதி பல ஆண்டுகளாக விவசாயமும் கடலும் சேர்ந்த ஒரு பகுதி பல ஆண்டு காலமாக இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வியல் சூழல் அப்படிங்கிறது அப்படியேதான் இருந்து கொண்டிருக்கு ஆட்சிகளும் மாறத தவிர காட்சிகள் ஒருபோதும் மாறல அப்படியேதான் இருக்கு இன்னமும் தெருவுக்கு தெரு ஏழைகளின் சின்ன இரட்டலை ஏழைகளின் சின்ன உதயசூரியன் ஏழைகளின் சின்னம் கை சின்னம் எழுதி போடுற காலங்கள் தான் இருக்கே தவிர ஏதாவது ஒரு கட்சிகள் வந்து இதுவரைக்கும் ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கா மக்களுக்கான வாழ்வியலை சரி பண்ணியிருக்கா கல்வியை ஒழுங்குபடுத்திருக்கா மருத்துவத்தை சரி பண்ணியிருக்கா இல்ல இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான படித்தவர்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதி செய்திருக்கா நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையில சரி பண்ணியிருக்காங்களா அப்படின்னா எது ஒன்றும் இல்ல இருக்கக்கூடிய மாவட்டங்களே நீங்க பாத்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டம் எந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாவட்டமாக வேலை வாய்ப்புல பின்தங்கிய மாவட்டமாக கல்வி மருத்துவத்துல பின்தங்கிய மாவட்டமா இருக்கு அப்படின்றத என்னை போன்று இங்க இருக்கக்கூடிய அல்ல எல்லா ஊடகவியலாளரும் அறிவீங்க எது ஒன்றுமே மாறல கடந்த ஐந்து ஆண்டுகளாக இங்க வெற்றி பெற்று போன நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா ராமலிங்கம் அவர்ல பக்கமே காண காணவில்லைன்னு போஸ்டர் அடிச்சு ஒற்ற அளவுக்கு தான் அவங்களுடைய ஆட்சி நிர்வாகமும் இருக்கு இதுல இருந்து ஒரு பெரிய மாறுதலை ஏற்படுத்தணும் ஒரு தொல்குடி மக்களாக இருக்கக்கூடிய மக்கள்ல இருந்து தனக்கான ஒரு அரசியலை தானே தீர்மானிக்கணும்னு ஒரு அடிப்படை மக்கள்ல இருந்து வந்து இந்த தேர்தல் களத்துல நிக்கிறோம் அது நாம் தமிழ் கட்சி உங்க எல்லாருக்கும் தெரியும் சரிக்கு சமமாக ஆண் பெண்ணுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து இருபது இடங்கள்ல பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கு அந்த மாதிரி மயிலாடுதுறையில பல ஆண்டுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழோ நாலோன்னு நினைக்கிறேன் அந்த காலகட்டத்துக்கு பிறகு இந்த பகுதியில ஒரு பெண் வேட்பாளரா நான் போட்டி எடுக்கிறேன் ஒரு சாமானிய பெண்ண போட்டி எடுக்கிறேன் இருக்கு எங்களுக்கு வந்து சீட்டு எத்தனை கொடுப்பாங்க நோட்டு எவ்வளவு வரும் அப்படின்னு கணக்கு பார்த்துட்டு இருக்கிற காலம் இல்ல நாங்க இருக்கிறது அவங்களுக்கு வந்து அந்த தேவை இருக்கு இந்த இத்தனை சீட்டு கொடுத்தாதான் இந்த கூட்டணியில இருப்போம் அவ்வளவு காசு கொடுத்தாதான் இந்த கூட்டணியில இருப்போம் அப்படின்ற நெருக்கடிகள் எங்களுக்கு கிடையாது நாங்க மக்களுடைய நலன் சார்ந்து வேலை செய்யக்கூடிய ஆட்கள் எங்கள்கிட்ட ஏற்கனவே எல்லா சூழல் வேட்பாளர்களும் சரி கழகத்துல வேலை செய்யக்கூடிய சொல்லி எல்லாரும் தயார் நிலையில இருக்காங்க அதனால முன்ன கூட்டியே வேட்பாளர்களை அறிவிச்சு மக்கள் மத்தியில போய் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் சின்னத்தை முடக்கியாவது நாம் தமிழக கட்சியை தமிழ்நாட்டுல முடக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க இன்னைக்கு எப்படி வந்து ஒரு ஒரு மொழியை காப்பாற்றுவதற்கு உயிர் நீ தரம் இந்த பெரிய மொழித அதே போன்று இந்த மொழியை மீண்டும் நிலைநாட்டுவதற்காக அவளுடைய வாரிசுகள் நாங்க வந்து முன் இருக்கோம் எங்களை அழிக்கவே முடியாது ஏதாச்சும் ஒண்ணு இந்த மாப்பிளையோட சீப்பை எடுத்து ஓழிச்சு வச்சுட்டா கல்யாண தண்ணி பாட்டிலான் கதையா இந்த மூன்ற வேலைகள் நெருக்கடிகள் இருந்த போதிலும் கூட காலத்துல நாங்க என்ன வேகமா பாய்வோம் இப்ப எங்களை ஐம்பது விழுக்காடு நாங்க துணிஞ்சு ஓடிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நெருக்கடிகள் தர விழுக்காடு போவோம் மயிலாடுவதை பொறுத்த மட்டும் இல்ல நான் இந்த மண்ணினுடைய மகள் வேற ஒரு இடத்துல இருந்து வந்து நான் இந்த மண்ணுல பிறந்து இந்த மண்ணுல வளர்ந்து இந்த மண்ணுல என்னோட வாழ்வியல் முழுக்க நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பகுதி இந்த பகுதியில நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு நான் என்னோட சிறுவயது காலத்துல இருந்தே நான் பாத்திருக்கிறேன் முறையான ஒரு கல்வி வசதியோ மருத்துவ வசதியோ அல்லது பல்வேறு தரப்பட்ட வாழ்வியல் இருக்கக்கூடிய மக்களுக்கான வேலை வாய்ப்போ பொருளாதாரமோ எது ஒன்றும் இல்லாத சூழல் இருக்கு அதையெல்லாம் மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இங்க வந்து ஆஹ் நிக்கிறேன் அது இல்லாம பொதுமக்கள் பரவலா பேசிக் கொண்டது கல்லூரி மாணவர்கள் இப்ப இங்க நின்றுட்டு இருக்கும்போது இந்த கல்லூரியில படிக்கிற மாணவர்கள் கையகாட்டி போறாங்க அங்க அப்படி வந்து எல்லாரும் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட இருக்காங்க அதுவும் இல்லாம ஒரு பெண் வேட்பாளராக கிளம்புறங்கிறேன் நிறைய வாய்ப்புகள் இருக்கு இங்க இருக்கக்கூடிய நிறைய விஷயத்தை மாத்தணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியும் பல ஆண்டுகளாக பஞ்சு ஆலை மூடி கிடக்கு பல ஆண்டுகளாக சர்க்கரை ஆலை இருக்கு காகித ஆலை மூடி இருக்கு பால் பண்ணை மூடி இருக்கு இப்படி பல்வேறு விதமான தொழிற்சாலை இருக்கு இந்த தொழிற்சாலை எல்லாம் நீங்க நெறிப்படுத்தி கொடுத்தாலே இருபதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் பேர் நேரடியாகவும் மறைமுகமாக வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும் இங்க இருந்து வெளியூருக்கு வேலை தேடி வேண்டி போக வேண்டிய அவசியம் இல்ல பெண்களுக்கு நூறு நாள் வேலை ஆறு நாள் வேலை கொடுக்குறீங்க ஆனா முன்னூத்தி அறுபது நாள் வேலை கொடுக்கறதுக்கான சாத்திய கூடுதல் இங்க இருக்கு அதை உருவாக்கி கொடுக்கணும்னு நாங்க நினைக்கிறோம் மிக முக்கியமா கடலோர சூழியல் சார்ந்து எனக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய நான் அதுக்காக தான் அரசியலுக்கே வந்தேன்னு சொல்லணும் உண்மையா சொல்லணும் அப்படின்னா கடல்ல ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு கடந்த அதிமுக தலைமையிலான அரசு அனுமதி வழங்கி

அந்த பிரதிநிதியா குரல் கொடுக்க யாருமே இன்னைக்கு விவசாய மக்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காவிரி நடுநியை இங்க வரணும் வந்து சேரணும் கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு ஒரு எம்பி வந்து நாடாளுமன்றத்துல பேசுறாரு நாங்க இந்த இடத்துல அணை கட்டுவோம் தண்ணி குடுக்க மாட்டோம் ஒருத்தர் குரல் எழுப்பலங்க எதிர்த்து பேசல நீங்க எப்படி கட்டுறீங்க நாங்க பாக்குறோம் அப்படின்னு யாரோ ஒருவரும் பேசல எதிர்ப்பு தெரிவிக்கல ஆனா நாங்க அந்த இடத்துல இருந்தோம்னா நிச்சயமா தெரிவிச்சிருப்போம் அவர் பேச விடாமலே தடுக்கிறதுக்கான வேலை செஞ்சிருப்போம் அதே மாதிரி இந்த பக்கம் சாகர் மாலவா இருக்கட்டும் ஹைட்ரோ கார்பனா இருக்கட்டும் கடலோர மக்கள் குறித்து பேசணும் இது வரைக்கும் நாடாளுமன்றத்தில் என்ன பேசிருக்காங்க அதிகபட்சமா எட்நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்கா சொல்றாங்க ஆயிரத்துக்கு மேற்பட்டவங்க சுடப்பட்டு இந்த மாதிரி அடிவடிக்குள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க கொடுமைகளுக்கு சித்திரவதைகளுக்கு